ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் PPM saree Gautham. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் பாண்டிச்சேரியில் ஸ்டால் போட்டிருந்தோம். அங்கே சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்துச்சிங்க. பாண்டிச்சேரியில் வில்லியனூர்ல அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துச்சிங்க. சூப்பராக இருக்குது, saree நல்லா இருக்குது, குறைஞ்ச ரேட்டில் நீங்கள் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து saree வாங்கிட்டு போனாங்க. இன்னைக்கும் அவங்களே முடிவு பண்ணி இந்த மாதிரி ஸ்டால் போடுங்க, நம்ம வில்லியனூர்ல போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாமளும் அதே வில்லியனூர்ல தாங்க போட்டிருக்கோம். எந்த ஏரியா லொக்கேஷன் அது போன வீடியோன்னு சொன்னால் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். எங்கன்னா பாண்டிச்சேரியில வில்லியனூர்ல ஈஸ்வரன் கோயில் பக்கத்துல ICICI bank கீழே தாங்க நம்ம போட்டிருக்கிறோம் ஸ்டால். இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். நீங்க பாண்டிச்சேரியில் எங்க இருந்தாலும் மறக்காம நேர்ல வந்து விசிட் பண்ணி குறைஞ்ச ரேட்ல ஹோல்சேல் ப்ரைஸ்ல டேரக்டா நீங்க வாங்கிட்டு போங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன saree காட்ட போறோம்னா எம்போஸ்ல பாலும் பழ கட்டம் காட்ட போறேங்க. பாருங்க, இந்த காலை பாருங்க. இந்த saree தாங்க பாலும் பழம் கட்டம். இந்த saree வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல ரொம்ப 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 கம்மி பிரைஸ்ல உங்களுக்கு நான் கொடுக்க போறது வெறும் 750 ரூபா மட்டும்தாங்க கொடுக்குறோம். வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த saree 750 ரூபா. நீங்க டேரக்டா நேர்லயே வந்து இந்த மாதிரி பிரிச்சு போட்டு என்கிட்ட செக் பண்ணி டேமேஜ் இருக்கா, குவாலிட்டி நல்லா இருக்கா எல்லாமே நீங்க பார்த்து தரவா செக் பண்ணி நீங்க வாங்கிக்கிங்க. வெறும் 750 ரூபாய்க்கு தாங்க, வேற எங்கேயுமே கிடைக்காது. நம்ம PPM sareesல மட்டும்தாங்க கிடைக்கும். நீங்க நேர்ல வந்து மறந்துடாதீங்க, நேர்ல வாங்க. நேர்ல மட்டும்தான் வாங்குவீங்களா? நாங்க ஆன்லைனும் பண்ணுவாங்க, உங்க வீட்டுக்கே அனுப்பி விடுவாங்க. அது உங்களுக்கு நாங்க பிரிச்சு இதே மாதிரி காட்டி உங்களுக்கு கொரியர் மூலமா உங்க வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்க ஊர்ல உங்க வீட்டுல கொண்டு வந்து எங்களுக்கு காட்டுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காட்டுவாங்க. முன்னோர்கள் காலத்துல, எங்க தாத்தா காலத்துல எப்படி கொண்டு போய் வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போய் saree sales பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நான் இப்பவும் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா உங்க வீட்லயும் நான் கண்டிப்பா கொண்டு வந்து காட்டுவாங்க. அது வந்து குறைஞ்சது வந்து உங்க ஏரியால ஒரு 10 பேர் 20 பேர் ஒரு ஃபேமிலி நிறைய எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் கொண்டு வந்து காட்டுறேங்க. எந்த ஊரா இருந்தாலும் சரி, எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா நான் காட்ட தயாரா இருக்குங்க. மறந்துடாதீங்க. கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும், என்ன மாதிரி பண்றது, இல்லை இப்போ உங்களுக்கு இப்போ saree எங்கே கொண்டு வந்து காட்டணுமா, இல்லை நீங்கள் இந்த மாதிரி காட்டுங்க, A to Z எந்த கேள்வி கேட்டாலும் நாங்கள் சொல்ல தயாராக இருக்குங்க. கொண்டு வந்து நாங்கள் காட்டுறோங்க. கொண்டு வந்து நேர்லேயே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கொரியர் பண்ணோம், கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ஒன்ஸ் நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்ல. உங்கள் வீட்டுக்கு saree கொண்டு வந்து நாங்கள் சப்ளை பண்ணிடுவாங்க. மேலும் நான் எங்கெங்க ஸ்டால் போட்டிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.